ஆஹா, எனக்கும் எனக்கும் உனக்குத்தான் பொருத்தம்.
என்னது?
லவ்.
என்ன லவ்?
போயிட்டான் அவன்.
ஐ பைத்தியமா நீ?
முத்தம் தரேன்னு சொன்னியா, அது எப்போ கொடுப்பா?
சரி, நான் முத்தம் தரணும்னா நீ முன்ன வரணும். சரி, நான் முத்தம் தர போறேன். முதல்ல இது அவரு.
பேண்ட் அவுக்குவா?
ஆமா,
பேண்ட் அவுக்குன்னா எனக்கு முத்தம்
உனக்கு வேணுமா வேணாமா?
நாங்களே வாங்கணும்.
நீதான் அவுக்கணும்.
நான் பேண்ட் அவுத்துட்டு நீ பாவாடை அவுக்க மாட்டியா? நானே எல்லாத்தையும் அவுக்கணும்.
நீதான் அவுக்கணும். உனக்கு வேணுமா வேணாமா?
இது வீட்டுக்கு போக சொல்லி எடுத்துக்கிட்டு அது நாய் தூக்கி முடிச்சுன்னா
இல்ல இல்ல, அப்படி போடு ஓரமா. அதெல்லாம் எதுவும் தூக்கி போகாது, போடு. அவுத்துட்டியா? இது அவரு.
நானு தான்
நீ தாண்டா அவுக்கணும். அவரு அவுக்க முடியலையா? சரி, கைய மேல தூக்கு.
டைட்டா இது.
நீ கைய மேல தூக்கவே மாட்டியா?
இந்த
நல்லா தூக்கு. இப்ப தூக்கு மேல. அவரு அவருடா.
பூச்சமா இது.
சரி, கிட்ட வேணா அவுக்குறேன்.
வானம் நீ அப்படியே விடு.
அப்ப நான் போறேன்.
போடி தேடாமுண்டா.
என்னடா அவங்க கூட ஒரே போராட்டமா இருக்குது.
முட்டை ஒரு என்ன ஆளாதான் ஆக சொல்றீங்க? உங்க அம்மாண்டே சொல்லுவேன் நான்.
யாரு நீ? சரி, எங்க நீட்டு வரல.
நேத்தா
என்னடா கை உதறுது?
இங்க நரம்பு தளர்ச்சி ஆயிட்டு இருக்குது எனக்கு தான்.
யாருக்கு? அப்படியா?
பை
சரி, நீ கையை நீட்ட வேணா, கீழே போடு. சரி, நான் முத்த தரப்போறேன். உன் கண்ணை மூடு.
கண்ணை முன்ன இருட்டாயிடுவேன்.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ, இருட்டை பார்த்தா பாஞ்சிடுவேன் நானும்.
நீ எப்படி பாரு, நான் பாக்குற கிட்ட வா. கண்ணை மூடிட்டியா? ஏன் நான் முத்த தரப்போறேன்? நான் தரப்போறேன்டா. ஏன் நான் தரப்போறேன்?
போ, ஏமாத்துறது
யாரு? நானு ஏமாத்து. சரிதான், கிட்ட வா. கண்ணை மூடு. முத்த தரட்டா? ஈ தரட்டுமா? ஏன் நான் தரப்போறேன்டா.
எப்படி முன்ன துப்பிட்டா
யாரே துப்புடா துப்புடா.
போனு.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மயில மயில நான் இறங்க போடுமா?
எனக்கு போட மாட்டாங்க.
அம்மாட அடி அந்த மாடு படியாது. ஒடியா முண்ட காரியா குத்துக்கிறா. ஏய், யார் உன் பேர் என்ன?
சொல்ல முடியாது, முடியாதுடா,
சொல்ல முடியாது. முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. சீத பேஜி வாயா. உம்மா அடிக்கிற அடியில இந்த அப்துல்லாபுரத்துல அரைப்படி மூத்திரம் பேசணும். உம்மால உன் பேரு நடி முடியாது.
சொல்ல மாட்டேன்.
உம்மா உட்கார்.
ஏன்
உம்மா உட்கார். உம்மா உட்கார். உம்மா உட்கார்.
ஏய் ஏய் ஏய்,
உம்மால தூக்கி போட்டு நக்கி போடுவேன் அம்மாவோட.
என்ன பண்ணவன?
டென்ஷன் வாயிச்சு மச்சான்.
ஆமா, அவர் பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காட்டு.
சொன்னாளா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியாத.
ஆமா, உன் பெயர் என்ன?
என் பேர்
ஆமா, உன் பெயர் என்ன?
அப்பா.
ஏய், பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
என் பேர் வாயை முட்டி சூத்தாஜா சொல்லுவாங்க.
ஏடா, அதே போல அவர் பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய் முன்ன பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டா.
நல்லா இருக்குதாடியே.
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நல்லா இருக்குதா? அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
ஏய், தன்னந்தனி காட்டுக்குள்ள கோகிலாம
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
வாடா.
அத்தாஜா.
இந்த கானகத்தின் ஓரமாக
தன்னன் தனிமையில்.
அழகாக இருக்கிறாயே.
ஆமா, இந்த இடத்தில் உனக்கு என்ன வேலை இருக்கிறது?
சி வாய முடுறா நாயே. நம்ம ஆள் அவன் மூஞ்ச முடியும் பாரு.
நான் யார் தெரியுமா?
நீ யாரு எனக்கு என்ன?
என்ன அமைச்சர் விஸ்வகோடி எனது பையன்.
ஐயோ,
உன்னை பார்த்த உடனே
உன் மீது எனக்கு அளவில் ஆசை வந்து விட்டது.
வாய முடுறா நாயே.
அடைந்தால் உன்னைத்தான் அடைவேன்.
இல்லை என்றால் இந்த மண்ணில் நான் மறைந்து விடுவேன்.
வேண்டாம்,
வா, கட்டி
ஒரே ஒரு முத்தம் கொடு.
தர முடியாது, முடியாதுடா,
தர முடியாது. அழகான ஒரு
உருவா அதற்கேற்ற பருவம்.
அண்ணன்
என்ன இடை மரம் போன்ற துணை பொழுது மனம் வரையில புள்ளி மாதிரி
வாழ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கு ஒரே ஒரு
வர முடியாது, வர முடியாது, முடியாது.
முடியாது. ஆமா, இந்த அழகான முகத்தை பார்க்கும் போது எப்படியெல்லாம் காட்சி இருக்கிற. ஏய் பண்ணு, காதல் கொண்ட நானடி, கட்டி முத்தம் தாயடி, காமன் தானே பாட்டு தாடி கட்டி.
ஆண்டவா,
ஆ ஓ.
காதல் கொண்ட நானடி கட்டி முத்தம் தாயண்டி காமன் கடை வாட்டு அடி கட்டி
ஆ ஓ
உந்தன் அண்ணன் அண்ணையோ பிள்ளை அழைக்க போட்டு உனக்கு அங்க அழகும் அழகு முகம் அழக வைக்கிறது என்னை. உந்தன் அண்ணன் அண்ணையோ பிள்ளை அழைக்க போட்டு உனக்கு அங்க அழகும் அழகு முகமும் அழக வைக்கிறது என்னை. அள்ளி உன்னை அழைத்திடுவேன் ஆசை தீர நான்
அள்ளி உன்னை அணைத்திடவே அது தீர நானே.
அள்ளி உன்னை அழைத்திடுவேன் ஆசை தீர நான்.
அந்தரத்து சாதிப்பேன் அழகு சிலை மானே. காதல் கொண்டே நானடி கட்டி முன் தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வயண்டி.
அண்ணன் நிலவ பையனதிய பத்தி கொடியும் நீதான் கொஞ்சம் கோவையில
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
கேட்டிடவே.
சத்தமின்றி நீயும் வந்தால் பித்தம் தீருமானே. காதல் கொண்டே நானடி கட்டி முத்த தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வயண்டி.
விடமாட்டேன் உன்னை நான், விடமாட்டேன் உன்னை நான்.
ஐயோ ஐயோ, நாய் மாட்டிக்கின்னு என்ன கதி ஆக்குவானோ.
கானகத்தில் ஓரமாக இப்படிப்பட்ட அழகான பெண்ணை நான் பார்த்தது
கிடையாது, கிடையாது.
கையாடுறா, ஐயோ சொருப்பால் அடிப்பேன் கையாடுறா.
கனகத்தில் என்ன கலை உனக்கு தன்னை தலைமையில் வந்திருக்கிறாயே.
அம்மா அம்மா பையன் செத்துருவேன் நான் பாரு.
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு
என்ன அழகாக இருக்கிறாயே.
ஐயோ முன்னோடு வாப்படுறதுக்குமா நம்ம.
இப்படி போன்ற அழகை பார்த்ததே
கிடையாது.
ஏய்
என்ன அழகாக
புத்து குலுங்க புது மலை சென்றாங்க காட்சி.
சிரிக்கிறாய்.
அட மாத்திரம் போவாயா.
ஓடி வா. என்ன அழகாக இருக்கிறாயே.
என்னடா பண்ண சொல்றேன்? என்ன
உன் மீது நான் அளவில் ஆசை வைத்து விட்டேன்.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
எனக்கு கொரோனா வந்து
ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
பயம் வராதாடா.
ஏன் பயந்து ஓடுகிறாய்?
தொட்டா எத்தனை பாரு.
உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்ன பண்ணலாம்?
உன்னை தான் நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன்.
ஐயோ,
திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். கண்டேன்.
நம்ம வாழ முடியாதுப்பா. நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு நடக்கும்.
ஏன் சண்டை போட வேண்டாம்?
வேற என்ன இருக்குது?
திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக நான் இருவரும் 10 பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். அந்த 10 பிள்ளையும் முகம் உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ஐயோ, ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி.
தாலி கட்டிட்டுமா?
டே பாவி, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கட்டாத தமிச்சா போயா.
தாலி கட்டிட்டுமா? ஏன் இருக்கிறேனே, இப்போதே தாலி கட்டுவேன்.
ஐயோ, ஒண்ணுல வம்பளுக்குதுமா நம்மள.
தாலி கட்டி வாக்கு
மாமா, I love you.
ஐயோ,
ஐயோ, வீட்டுல எப்படா போவோம்?
இப்போதே என் மீது உனக்கு ஆசை வந்ததா?
மாமா, உனக்கு என்ன வேணும்?
தாலி தட்டுமா? ஒரே ஒரு முத்தம் கேட்கிறேன்.
சைரன், ஒரே ஒரு முத்தமா?
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் போதும், தாலி கட்டிடும் இதே இடத்தில் உன்னை.
ஒரே ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
பையன் ஆன்சு நாத்தம் அடிக்கிறாங்க.
ஏய், நான் போறேன்.
போடாதடா, எத்தனை வாட்டி சொல்லுவேன்.
உன் முகத்தை என்ன பார்க்க வேண்டும்?
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வர வேண்டும்.
ஐயோ, இதே பெரிய புகை பானடா பாயிலோ. புகை பானை எங்க வச்சிருக்க?
என்ன அழகாக இருக்கிறாய்.
இதை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்?
எப்படி?
ஆட்ட ஆட்ட நடி
ஆட்ட சோல சோல பல சோல.
ஐயோ, இவன் தேனை அடிக்கிறவன் பழுக்குதுடா. மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறது.
ஆசை வந்து விட்டதா?
கையை வச்சுட செத்துருவேன் நான்.
ஏன் சாக்க போகிறாய்?
அங்கே இரு மாமா.
கண்ணே,
ஐயோ ஐயோ, பாடுறா. நானும் அம்மா தான் போடுறேன். மாமா, நிலா காயுது,
பெண்களை
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
பூக்க வந்த மாமா.
துணிய அவங்க போதே நினைத்தேன், வந்தது இந்த குரங்கு மூஞ்சி தானே.
நேத்து வந்தீங்க?
மாத்திட்டியா?
எதுக்கு வந்தீங்க?
தெரிஞ்சிடுச்சு. மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம்.
தேசமே தெரியலடா, தேசமே தெரியலடா.
ஐயா எங்க ஓடினா விடக்கூடாது.
ஏய், அந்த பெண் எங்க ஓடி இருப்பான்? எங்க ஓட விட மாட்டேன்.
ஓடாதே.
ஏய், ஓடாத. வந்துட்டாடா, வந்துட்டாடா, வந்துட்டாடா.
கொட்டடா.
ஐயோ, கடல் கண்ணி வந்துட்டாடா.
மார்கழி திங்கள் அல்லவா?
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுது.
உம்மா நான் கெஞ்சற, உம்மா மிஞ்சற.
என்னடா என்ன?
அன்பே, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் இறுதியாக கேட்கிறேன்.
என்னவா?
ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டு எடுத்து விட்டு ஓடிவிட்டேன்.
நான் உறுதியா சொல்ற, தரவே முடியாது.
முடியாது.
முடியாதுடா,
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்ச,
ராசாத்திக்காக
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்ச,
ராசாத்திக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டு.
ஏய், தர முடியுமா முடியாதா?
தர முடியாது.
சத்து இந்த வீடு.
முதல்ல
ஓடி ஓடி ஜல சபையை கொள்கிறேன். பாரடி வந்தாலே என்னோடு கொள்கிறாய். அடி பாரடி வந்தாலே என்னோடு கொள்கிறாய்.
ஐயோ
ஏய்,
எங்கம்மா இருக்கு?
ஏய், ஏய், இவன் யாராவா?
தங்கா எங்கம்மா இருக்கு? தங்கா தங்கா எங்கம்மா இருக்கு? தங்கா என்னமானது? தங்கா என்ன ஆனதுமா தங்கா உனக்கு? தங்கா என்னமானது உனக்கு? தங்கா தங்கா
இன்னும் கொஞ்சம் கீழே
என்னமானது தங்கா உனக்கு? எங்கம்மா இருக்கு தங்கா? தங்கா
ஐயோ, அட பாவி,
ஏய், ஓடாத, ஓடி வா.
என்ன விட்டுடுறா. வேணாண்டா. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
உம்மால கம்முனு பாரு.
அத்தாடா வந்தா முடிஞ்சு போச்சு.
ஏய், எங்கடா வரான்? ஏய், அந்த பெண் என்னை விட்டு தப்பிக்க ஓடினார். ஏய், யாரா? ஏய், மண்ணு எல்லாம் சாணி. என்ன இது உடம்பு?
இப்படியா போயா சொன்ன புடுங்க.
ஜுரம் வரல உனக்கு? ஜுரம் வரல உனக்கு?
ஐயோ எறும்பு கடிக்குது.
எறும்பு கடிக்குதா? எறும்பு கடிக்க, எறும்பு கடிக்க. என்ன ஒரே நாத்தம் அடிக்கிறீங்க?
திரும்ப
ஏய், என்ன திரும்ப சொன்ன?
திரும்ப
என்ன திரும்ப சொன்ன? என்னடா? என்ன
நாய் பிய வாரி
ஐயோ,
போய் பீடா.
ஏய், விட்டு நக்கி பாரு. என்ன உடம்புல வர வைக்க?
ஐயா நான் உள்ள பேசுறேன் அண்ணா. ஐயா, இந்த அனந்த காரகத்தில அம்மன் சிலையில் இருக்கக்கூடிய நகைகளை அழகான ஒரு பெண்ணை இனிமேலும் இங்கிருந்தால் ஓடே.
உள்ள யாரும் போகாதீங்க. கொள்ளை எடுக்க வந்தேன். கொள்ளை எடுப்பது விட்டு விட்டேன். நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடி வா.
ஐயோ ஐயா ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே.
நான் வேண்டி வேண்டி கேட்டேன், கேட்டாயா?
என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி இருந்து கற்பை கெடுத்து விட்டேனே.
அதற்காக
இதற்கு மேற்பட்டு எனக்கு யாரையா திருமணம் செய்து கொள்வார்?
திருமணமா? திருமணமா?
ஏன் அழுதுங்க இருப்பா?
நான் அழுவேன்.
என்னண்டவா
திருமணம் செய்து கொள்ள வேண்டும் இவளை. ஏய், எனது வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன். அது நீங்க ஒருவன். உனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் தோக்கரா மாதிரி உனக்கு கட்டிக்கோ.
ஆடா செவடியா பையா, அண்ணா அந்த கம்பெனில இழுச்ச வாயிடா.
ஏய், கட்டிக்கடா.
கண்ணு முன்னாடியே வைக்க போறது தெரியுமா வரான். எவன் குழந்தைக்கு எவன் பேரை இன்சலா வைக்கிறது?
ஏய், நல்ல பொண்ணா, அதை பாடுறா, அவ முகத்தை பாடுறா, எப்படி இருக்க?
ஏய் யார கருப்பு அழிச்சிட்டானா? கருப்பு போனா என்றா நான் சோப்பு எடுத்து தடிப்போம். அம்மால வேலை முடிஞ்சுதான் வீட்டுக்கு கிளம்பணும்.
போதுவே
சூத்த அர்த்தர் வச்சு எப்படியா முண்டை.
ஏய், நல்ல பொண்ணா, தாலி கட்டிட்டாவளா?
ஏய் அவ கிடக்குறா. அவ என்ன எம்மாத்த பொண்ணு சிரிச்சு கலப்புற எப்படியா பையா?
ஏய், திருமணம் செய்து கொள்ள போக முடியுமா மாட்டாதா?
முடியாது.
ஏய், அடி பாராடி முத்தனை பார்த்துக்க மாட்டேன்.
அடி பாருடி உந்தனை பத்திக்க மாட்டுவேன். அடி பாருடி உந்தனை பத்திக்க
<laughs>
ஏய், என்னாச்சு பாரா? ஏய், என்னடா கேவிட்டடவா?
என்னடா பண்ண?
ஏ, சும்மா ஒரே அடி தானே ஆச்சா?
அங்கத்தான் வைக்க போடுற அடிச்சு இங்கேயும் அடிச்சா. எப்பா யாரா? ஏம்மா கோவிந்துமா ஐயா, நான் தேவையா பையன். டேய் கோவிந்துமா, அம்மா செல்ல பொண்ணு,
என்னாச்சு கிட்ட போய் பாடுறா.
அம்மால செத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ, என்னடா செய்யறது?
ஐயோ கொலை கேசுறா பாவி.
ஏய், எனக்கு பயமா இருக்குடா.
வைக்க போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஏய், என்னடா செய்யறது இப்போ? ஐயோ, ஏய், பயமா இருக்குடா. டேய்
அம்மால ஒரு சான்ஸ் காட்டணும் கொடுத்தா என்ன
டேய், அந்த யாரோ ஒரு ஓடி வருகிறது, யாரோ தெரியல. பாரா, யாரோ வர போறாங்க. டேய், நம்ம இருவரும் மாட்டி கொடுத்தோம்.
அப்பா அப்பா தங்கா எங்கம்மா இருக்கு? தங்கா எங்கம்மா இருக்கு? அப்பா
சார்? நான் இல்லை சார், இவன் தான் சார், அவன் தான் சார்.
தங்கா எங்கம்மா இருக்கு?
சத்தியமா நான்
ஐயா ஐயா
சார் சார் சார், நீ இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
ஏய்,
அந்த அவன் தான் சார், சார் அவன் தான் வைக்க போறான்.
அப்பா அப்பா எங்கம்மா இருக்கு தங்கா? அப்பா தங்கா தங்கா அம்மா அம்மா தங்கா
கண்ணு தெரியல போச்சா அவனுக்கு?
அடே டேய், குத்து பையனா?
தங்கா தங்கா அப்பா தங்கா தங்கா என்னம்மா ஆச்சு உனக்கு? தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா ஆச்சு தங்கா? சொல்லுமா, எழுந்துருமா, சொல்லுமா தங்கா.
முண்டை சாவுடா.
ஏய், பேச மாட்டாடாவா?